முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். தொடர்பான தலைப்பு செய்திகள்.
தங்காலையில் வீடொன்றிலிருந்து 2 சடலங்களுடன் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிப்பு. மற்றொருவர் வைத்தியசாலையில் உயிரிழப்பு. சசீந்திர ராஜபக்சவிற்கு மீண்டும் விளக்கமறியல். மின்சாரத்தை அத்தியாவசிய சேவையாக அறிவித்து விசேட வர்த்தமானி வெளியீடு. சில தொழிற்சங்கங்கள் தொடர்ந்தும் பணி பகிஷ்கரிப்பில். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அமெரிக்காவிற்கு விஜயம். ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் தோல்வியடையாத அணியாக இந்தியா முன்னிலை.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். தங்காலை சீனிமோதரை பகுதியில் வீடொன்றிலிருந்து இருவரது சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன.
குறித்த வீட்டிலிருந்த மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சில நாட்களுக்கு முன்னர் குறித்த வீட்டின் உரிமையாளர் மற்றொருவருக்கு வீட்டை விற்பனை செய்துள்ளார். வீட்டை கொள்வனவு செய்தவர் 3 ஊழியர்களை ஈடுபடுத்தி வீட்டைச் சுற்றி மதில் சுவரை நிர்மாணிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் குறித்த 3 ஊழியர்களும் மதுபான விருந்துபசாரம் ஒன்றை நேற்றிரவு நடத்தியுள்ளதுடன் இதன்போது ஒருவர் சுகயீனமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபரின் உறவினரால் வழங்கப்பட்ட தகவலுக்கமைய வீட்டை சோதனைக்குட்படுத்திய போது இருவர் உயிரிழந்த நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சடலங்களுக்கு அருகிலிருந்து ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் கூறினர். குறித்த மூவரின் உடலிலும் விஷம் பரவி இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
சம்பத் மனம்பேரியினால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் துப்பாக்கி ரவைகள் உள்ளிட்ட சில ஆயுதங்கள் மித்தெனியவில் உள்ள காணியொன்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவர் வழங்கிய தகவல்களுக்கு அமைய குறித்த காணியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன்போது தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக மேகசின், 115 ரவைகள், கைக்குண்டு, 9 மில்லிமீட்டர் ரக உடைந்த கைத்துப்பாக்கி என்பன கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் குறித்த ஆயுதங்களை தன்னுடன் தொடர்பில் இருந்த பெண்ணின் வீட்டு காணியில் கடந்த 3ஆம் தேதி புதைத்து வைத்தமை விசாரணைகளில் தெரிய வந்ததாக போலீசார் கூறினர். மித்தனியவில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் போதைப் பொருளுடன் 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் சம்பத் மனம்பேரி கடந்த 17ஆம் தேதி வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்நிலையில் மித்தனிய பகுதியில் அவருக்கு சொந்தமான காணியில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக தற்போது போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்தின் பொறுப்பில் உள்ள சம்பத் மனம்பேரி மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவுக்கு நேற்று அழைத்து செல்லப்பட்டிருந்தார்.
துபாய் பத்தும் என அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரர் கனேமுல திப்போட்டுகொட பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல ஊழல் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து சுமார் 3 லட்சம் பெறுமதியுள்ள ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வரக்காபல பல்லேபுரண பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மூவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசேட புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து 12 கிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 4 கையடக்க தொலைபேசிகள், முச்சக்கர வண்டியொன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. வரக்காபொல, மங்கெதிர, மாஹினகம, அம்பகல பகுதிகளை வதிவிடமாக கொண்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். வரக்காபொல நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்கள் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கையினை மேலும் தீவிரப்படுத்த இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தீர்மானம் மேற்கொண்டுள்ளன. இதற்கமைய நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் அனைத்து பெருகை செயற்பாடுகளிலும் இருந்து விலகியிருந்தன. இந்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்று 18வது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது.
24 கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்க்கட்சிகளுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களுடன் பொறியியலாளர் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் கடந்த 25ஆம் தேதி முதல் சுகையின விடுமுறை, சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றன. அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்திற்கமைய இலங்கை மின்சார சபை அரசாங்கத்திற்கு சொந்தமான 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட உள்ளதுடன் குறித்த செயற்பாட்டின் போது தொழிற்சங்கங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை உறுதிப்படுத்தும் வகையிலான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளன. தாமதமான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள நிலுவையை பெறுதல், தற்காலிக சம்பளமாக வழங்கப்பட்ட 10,000 ரூபாய் கொடுப்பனவை 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி அடிப்படை சம்பளத்தில் சேர்த்தல், அந்த அடிப்படை சம்பளத்திற்கமைய 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நிலுவைத் தொகையுடன் 25% சம்பள உயர்வு பெறுதல், சுயவிருப்பில் ஓய்வூதியம் பெறுவதற்காக வழங்கப்படும் இழப்பீடான 50 லட்சம் ரூபாய் என்ற உயர்மட்ட வரையறையை நீக்குதல், ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணியாளர்களை நியமித்தல், செலுத்தப்படும் அடிப்படை சம்பளத்தில் 50% சம்பள உயர்வை வழங்குதல் உள்ளிட்டவையே மின்சார சபையின் கோரிக்கைகளாகும். இதற்கு தீர்வினை காண்பது தொடர்பில் மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால தலைமையில் உயர் அதிகாரிகளுடன் தொழிற்சங்கத்தினர் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கை மின்சார சபையில் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்களின் எண்ணிக்கை 42ஆக அமைந்துள்ள போதிலும் கலந்துரையாடலில் 7 தொழிற்சங்கங்கள் மாத்திரமே பங்கேற்றிருந்தன.
Case file.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை செப்டம்பர் 30ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்கெஸ் போதரகம இன்று உத்தரவிட்டார். பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவுக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது.
இதற்கமைய சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. தமது கட்சிக்காரர் நோயால் பீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன தெரிவித்தார். விடயங்களை கருத்தில் கொண்ட பிரதம நீதவான் சந்தேக நபருக்கு சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டார். மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல பகுதியிலுள்ள காணியொன்றில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டடங்கள் உள்ளிட்ட சொத்துக்கள் அறகலைய மக்கள் போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்ட பின்னர் இழப்பீட்டு அலுவலக அதிகாரிகளுக்கு அழுத்தம் பிரயோகித்து அவற்றுக்காக 88,50,000 ரூபாவை நட்டஈடாக பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்சவிற்கு எதிராக நிதி தூய்தாக்கல் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை அக்டோபர் 15ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். இருவருக்கும் எதிராக 73 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதன் ஊடாக நிதி தூய்தாக்கல் பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு சட்டமா அதிபர் குறித்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுப்பேற்பதற்கு தாம் தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவிக்கின்றார். அனைத்து கட்சிகளிலும் அதிக அனுபவத்தை கொண்ட கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எனவும் அவர் தெரிவித்தார்.
දැන් පහුගිය කාලේ නම්
கடந்த காலத்தில் எம்மை பற்றியோ அல்லது ஏனைய கட்சிகளை பற்றியோ பேசக்கூட முடியாத ஒரு காலப்பகுதி காணப்பட்டது. அப்படியென்றால் நாம் இப்போதே தயாராகுவோம். தயாராக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாம் எதுவும் செய்ய முடியாத ஒரு குழுவினர் அல்ல, நாம் அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு குழுவினர். இருப்பினும் கடந்த காலத்தில் நமக்கு நடந்தமை தொடர்பில் சிறிது காலம் அமைதியாக இருந்தோம். நாம் வெளியே சென்று போராடவில்லை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வீழ்ச்சியடையும் போது அதனை கைப்பற்ற தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கட்சிகள் அனைத்தையும் நாம் எடுத்துக்கொண்டால் எமக்கே அதிக அனுபவம் உள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பண்டாரநாயக்கவுடன் ஆரம்பமானது. பின்னர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன ஆகிய அனைத்து தலைவர்களும் இந்த கட்சியை வழிநடத்தியுள்ளனர். இந்த நாட்டு மக்களுக்கு பல வெற்றிகள் வழங்கப்பட்டன. சில குறைபாடுகள் இருந்தன. அதனையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
අපි ඒකත් පිළිගන්න ඕනේ.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியின் கீழ் கடந்த வருடத்தில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான பல சாதகமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவிக்கின்றார்.
පසුගිය අවුරුද්ද මුළුල්ලෙම අපි රජයක් හැටියට මේ රටේ පුරවැසියන් සාමාන්‍ය ජනතාවගේ පක්ෂ විපක්ෂ තොරව උතුරේ සිට දකුණට ජයග්‍රහණයක් කරා රැගෙන යාම සඳහා විශාල කාර්යභාරයක් ඉෂ්ට කරලා මූලිකම දේ මේ රටේ නාස්තිය, දූෂණය අඩු කිරීම සඳහා සාධනීය පියවර රාශියක් ගැනීමට අපට පුළුවන්කම ලැබුණා.
நாங்கள் கடந்த ஒரு வருடம் முழுவதும் ஒரு அரசாங்கமாக கட்சி பேதமின்றி வடக்கு முதல் தெற்கு வரை பிரஜைகளை, மக்களை வெற்றிக்கு நோக்கி அழைத்து செல்வதில் நாங்கள் முக்கிய பங்கு வகித்துள்ளோம். மிக முக்கியமாக இந்த நாட்டில் வீண் விரயம் மற்றும் ஊழலை குறைப்பதற்கு பல நடவடிக்கைகளை எடுக்க முடிந்தது. இந்த ஆண்டு அரச வருமான வருவாயை உற்பத்தி ரீதியாக பயன்படுத்த நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். ஒரு வருடத்திற்கு முன்பு ஏற்பட்ட வரலாற்று மாற்றத்தின் விளைவுகளை இப்போது காண முடிந்தது.
රාජ්‍ය ආදායම් ඵලදායක ලෙස යොදා ගැනීමට මේ අවුරුද්ද ඇතුළත අපි කටයුතු කරලා තියෙනවා.
கடந்த காலத்தில் நமது நாடு கடன்களை செலுத்த முடியாத நாடாக மாறியிருந்தது.
අන්න අර අවුරුද්දකට කලින් සිදු වුණු ඓතිහාසික පරිවර්තනයේ ප්‍රතිඵල දැන් අපට දකින්න පුළුවන්කම ලැබිලා තියෙනවා.
ஒரு வருடத்திற்குள் அந்த எதிர்மறையான சூழ்நிலையை நாங்கள் கடந்து இந்த நாட்டில் அதன் கடன்களை செலுத்தக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க முடிந்தது. ஒரு வருடத்திற்கு முன்னர் நீங்கள் எடுத்த புத்திசாலித்தனமான தீர்மானத்தின் காரணமாக ஒரு வருடத்திற்குள் ஒரு பெரிய மாற்றத்திற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகளை எடுக்க முடிந்தது.
ඒ නිසා ඔබ දැක්කනම් පහුගිය කාලේ අපේ රට ණය ගෙවාගත නොහැකි රටක් බවට පත් වෙලා තිබුණා. අවුරුද්දක් ඇතුළත අපට පුළුවන් වුණා මූලික පියවර තබන්න හැකියාව ලැබුණා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவுக்கு இன்று விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் நாளை மறுதினம் அமெரிக்க நேரப்படி பிற்பகல் 3:15க்கு உரையாற்றவுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளருடனும் உலக நாடுகளின் தலைவர்களுடனும் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். மேலும் ஜனாதிபதிக்கும் அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளார். இதனிடையே ஜனாதிபதி தனது அமெரிக்க விஜயத்தை நிறைவு செய்த பின்னர் எதிர்வரும் 26ஆம் தேதி ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஜப்பான் அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கமைய அவர் அங்கு செல்ல உள்ளார். இதன்போது எதிர்வரும் 27ஆம் தேதி இடம்பெறவுள்ள வேர்ல்ட் எக்ஸ்போ சர்வதேச வர்த்தக கண்காட்சியிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். ஜப்பானுக்கான தனது விஜயத்தின் போது அந்நாட்டின் உயர்மட்ட பிரதிநிதிகள் பலருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
டயலாக் AI வேண்டியதை தமிழில் இலவசமாக செய்து கொள்ள.
அனைத்து நெட்வொர்க்குகளுக்கும் மாதத்துக்கு 298 ரூபாய்க்கு புதிய டயலாக் கோல் பிளாஸ்டர் மூலம் பேசுங்க. உங்கள் அத்தா விட்டு போதுமான அளவு பேச டயலாக் கோல் பிளாஸ்டர்.
செய்திகள் தொடர்கின்றது. நவராத்திரி விரதம் இன்று ஆரம்பமானது. நவராத்திரியை முன்னிட்டு கொழும்பு 2 பிரேக்புரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைமையகத்திலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன.
நவராத்திரி விரத ஆரம்ப நாளான இன்று கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா நிறுவன தலைமையக வளாகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. சர்வதேச இந்து மத குருபீடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் பூஜை வழிபாடுகளை நடத்தி வைத்தார்.
சிரவணாய குர்மஹே.
சுப வேளையில் கலசம் வைக்கப்பட்டது.
கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும்.
இன்றைய நவராத்திரி ஆரம்ப நாள் பூஜையில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
தீபாராதனை, கொழு பூஜை நடைபெற்று சகலகலா வல்லி மாலை பாராயணம் செய்யப்பட்டது.
நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலந்தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்ன நாண நடையே.
நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு எதிர்வரும் 2ஆம் திகதி வரை கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமையகத்தில் உள்ள சக்திவேல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு திட்டம் இடைநடுவே கைவிடப்பட்டதால் ரத்தினபுரி கிரிபத்கல தோட்ட மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கின்றனர்.
ரத்தினபுரி மாவட்டம் நிவித்திகல பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பொருணுவ தோட்டம் கிரிபத்கல பிரிவில் 200 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 3000 பேர் வாழ்ந்து வருகின்றனர். அப்போதைய அரசாங்கத்தினால் கடந்த 2006ஆம் ஆண்டு வீடமைப்பு திட்டத்தினூடாக அத்தோட்டத்தில் உள்ள 25 குடும்பங்களுக்கு புதிய வீடுகள் அமைத்துக் கொடுப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில் இற்றை வரை அவை பூர்த்தி செய்து மக்களிடம் கையளிக்கப்படவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
தோட்டத்தில் 25 வீடு தாரோம் சொல்லி இடம் கொடுத்தாரோம், நீங்கள் வீடை கட்டி தாரோம் சொல்லி தான் எங்கள்கிட்ட சொன்னாங்க.
இங்கே பாருங்கள் சார், இந்த வீடு இருக்க மாதிரிக்கு இந்த வீடு 2006 கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்து பாதி வீடு கட்டினானுங்க, பாதி வீடு கட்டாமல் அப்படியே போட்டு வச்சுருக்கானுங்க. என்ன காரணம் என்னன்னு கேட்டால் காசுக்கு ஒதுக்கி காசு கொடுத்துருக்காங்க வந்து தோட்டத்துக்கு தான் வந்து. எங்கள் கைக்கெல்லாம் யாரும் காசு கொடுக்கல வந்து. இன்ன வரைக்கும் எந்த முடிவுமே இல்லை இந்த வீட்டுக்கு வந்து.
நான் வந்து 10 12 வருஷமாவது நான் வந்த காலத்துலேருந்து இந்த வீடுகள் இப்படி தான் கிடக்குது. ட்ரஸ்ட்டால் எஸ்டேட்டால் இதுக்கு என்ன முடிவுன்னு கேட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடுகளை கொஞ்சம் கட்டி கொடுக்க சொல்லுங்கள். ஒரு வீட்டுக்கு ஒரு லயத்து வீட்டுக்கு 2 குடும்பம் 3 குடும்பம் இருக்காங்க. காசெல்லாம் ஆட்கள் கட்டி கொடுத்து முடிச்சிட்டாங்க எஸ்டேட்டுக்கு. ஆனால் எஸ்டேட்டால் இதில் எந்த தீர்மானம் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து கிரிபத்கல தோட்ட வீடுகளின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்து தமக்கு வழங்குமாறும் வேண்டுகோள் விடுத்தனர்.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றின் அனைவரினதும் கவனத்தை ஈர்த்த பாகிஸ்தான் அணியுடனான நேற்றைய போட்டியில் இந்திய அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. துபாய் சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணித் தலைவர் சூரியகுமார் யாதவ் முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தார். இருப்பினும் இந்த போட்டியிலும் இரு அணிகளும் கை குலுக்காமை சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 171 ஓட்டங்களை பெற்றது. அணி சார்பில் சாஹிப்சாடா ஃபர்ஹான் மற்றும் ஃபஹார் சர்மான் ஆகியோர் அதிரடியாக ஓட்டங்களை குவிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஃபஹர் சமான் 15 ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க சஹிப் சடா ஃபர்ஹான் 3 சிக்சர்கள் 5 பவுண்டரிகளுடன் அரை சதம் கடந்து 45 பந்துகளில் 58 ஓட்டங்களை பெற்றார். முகமது நவாஸ் 21 ஓட்டங்களை பெற்றார். பந்துவீச்சில் சிவம் டியூப் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பந்துவீச்சில் சிவன் டுபே 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி 18.5 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 174 ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றது. வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணிக்கு அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ஜோடி ஆரம்பத்தை வழங்கியது. அபிஷேக் சர்மா 74 ஓட்டங்களுடனும் சுப்மன் கில் 47 ஓட்டங்களையும் பெற்று அணிக்கு வலு சேர்த்தனர். திலக் வர்மா 30 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். இம்முறை சூப்பர் 4 சுற்றிற்கு இலங்கை, பங்களாதேஷ், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் தகுதி பெற்றன. 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் அனைத்து போட்டிகளையும் TV1 அலைவரிசையூடாகவும் sirasatv.lk என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரலையில் பார்வையிட முடியும். எமது நாட்டில் மனங்களை கொள்ளையிடும் அழகான பல இடங்கள் உள்ளன. அதுவே இலங்கையின் சிறப்பு. இன்றைய பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்பின் ஊடாக மற்றுமொரு உள்ளங்கவர் இடம் தொடர்பிலான தகவல்களுடன் மதிய நேர பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
Beautiful Sri Lanka.
கடியன்லன நீர்வீழ்ச்சி நுவரெலியா மாவட்டத்தில் காணப்படும் மற்றும் ஒரு கண்கவர் நீர்வீழ்ச்சியாகும். இதனை கடப்புலா நீர்வீழ்ச்சி எனவும் அழைப்பர். நாவலப்பிட்டிக்கு அருகிலுள்ள மிகவும் அழகான நீர்வீழ்ச்சியாகும். நாவலப்பிட்டி தலவாக்கலை வீதியில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் சென்ற பின்னர் கடியன்லன நீர்வீழ்ச்சியை பார்வையிடலாம். 82 அடி உயரமுள்ள நீர்வீழ்ச்சியின் அழகினை ரசிப்பதற்கு நாள்தோறும் சுற்றுலா பயணிகள் சென்று வண்ணம் உள்ளனர். லிந்துல மற்றும் கொட்டகல நீரைந்து பகுதிகளில் இருந்தே கடியன்லன நீர்வீழ்ச்சி உருவாகின்றது. இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து அதன் அழகை ரசித்தவர்களும் உள்ளனர். பார்க்காதவர்களுக்கு நிச்சயமாக பார்க்க வேண்டிய இடமாக காணப்படுவதுடன் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு காண்பிக்க வேண்டிய நீர்வீழ்ச்சியாகும். அழகிய கடியன்லன நீர்வீழ்ச்சியை நீங்களும் சென்று பாருங்கள்.